கண்ணகிக்கு மட்டுமல்ல, கண்ணகி திரைப்படம் எடுக்கும் போதும் பல சோதனைகள் வந்தது உண்டு. புராண படங்களின் செல்வாக்கு சரியத் தொடங்கி சமூக படங்களின் செல்வாக்கு பெருகிய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கண்ணகி படம் உருவாகிய போது இரண்டாம் உலக போர் மூண்டது. அதனால் கச்சா பிலிம் தட்டுப்பாடு ஏற்பட்டது. அதனால்தான் அந்த சமயத்தில் பதினோராயிரம் அடிக்கு மேல் எந்த படமும் இருக்கக்கூடாது என்று அன்றைய வெள்ளை அரசு உத்தரவு போட்டது. அந்த ஆண்டில் மட்டும் வெறும் இருபத்தைந்து படங்களே வெளிவந்தன தமிழில். அந்த படத்திற்காக நடிகர் நடிகைகள் ஒப்பந்தம் செய்து சென்னையில் இருக்கும்போது திடீர் திடீர் என்று அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள், திடீர் என்று எஸ்கேப் ஆகி விடுவார்கள். முதல் நாள் ஒத்திகைக்கு வந்த நடிகர்கள் மறுநாள் சென்னையில் இருக்க மாட்டார்கள். காரணம் கேட்டால், இன்று இரவு ஜப்பான்காரன் மதராசின் மீது குண்டு போடப் போவதாக கேள்விப்பட்டு திருவள்ளுவர், திருத்தணி, செங்கல்பட்டு போய்விட்டோம், அங்கு போய் நாங்கள் ஒளிந்து கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் பயத்துடன் சொல்ல, அவர்களை தைரியப்படுத்தி மறுபடியும் காரில் சென்னைக்கு அழைத்து வந்து நடிக்க வைத்தனர். இந்த படத்தில் உத்தமபுத்திரன் படத்தின் மாபெரும் புகழ்பெற்ற பி யு சின்னப்பா கோவலனாகவும், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கண்ணம்பாள் கண்ணகியாகவும் மாறியிருந்தனர், நடித்தனர். வஞ்சி பத்தனாக எம் ஆர் சாமிநாதனும் இஞ்சி பத்தனாக என் எஸ் கேவும் தோன்றினார்கள். கவுந்தி அடிகளாக ஜீவரத்தனம் என்கின்ற பேரழகி இளமை ஒளிர துறவு கோலத்தில் நடித்தார். கோவலனையும் புகார் நகரத்து இளைஞர்களையும் தன் அழகால் கவர்ந்து இழுத்த எழிலரசி மாதவியாக எம் எஸ் சரோஜா மாறியிருந்தார், நடித்திருந்தார். மதுரை மன்னனாக டி பாலசுப்பிரமணியம் நடித்தார். மற்றும் Sahasranamam, T R Ramachandran, T A Madhuram, Sakkubai முதலியோர் நடித்திருந்தனர். சிலப்பதிகாரம் என்னும் காப்பிய கதைக்கு திரைக்கதை அமைத்து இயக்கினார் ஆர் எஸ் மணி.
கண்ணகியின் அனல் பறக்கும் வசனங்களை இளங்கோவன் தீட்டியிருந்தார். திரும்பிய பக்கம் எல்லாம் அந்த வசனங்கள் பேசப்பட்டன, ஒளிபரப்பப்பட்டன. இருபத்தி இரண்டு வயது அறிமுக இயக்குனர் ஆர் எஸ் மணியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார் super star P U Chinnappa. Kannagi படத்தில் நீங்கள் எப்படி சொன்னாலும் அதை நான் கேட்கிறேன் என்று உறுதிமொழி தந்தார் தந்து நடித்தார். படத்திற்கு இசையமைக்க வி எஸ் வெங்கட்ராமனை ஜூபிட்டர்ஸ் தயாரிப்பாளரிடம் கண்ணம்பாவின் கணவர் அறிமுகப்படுத்தினார். ராஜவம்சத்து கதாநாயகர்களை காட்சிப்படுத்தி வந்த சினிமாவில் தவிர்த்து வணிக குலத்தின் ஒரு மனிதனான கோவலனை கதைநாயகனாக்கியது சிறப்புக்குரியது. கண்ணகியின் வெற்றிக்கு மூன்று காரணங்கள்: படத்தின் பாடல்கள், இளங்கோவனின் வசனங்கள், கண்ணம்பா அவரின் நடிப்பும் தெளிவான தமிழ் உச்சரிப்பும் அந்த கனல் பறக்கும் அந்த தோற்றமும் படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்தது என்று பேராசிரியர் முனைவர் ஆர் கே அழகேசன் சொல்கிறார். இந்த படத்தில் மாதம் நூறு ரூபாய் சம்பளம் பெற்றுக்கொண்டு துணை இயக்குநராக பணியாற்றியவர் நடிகர் சகஸ்ரநாம். வசனகர்த்தா இளங்கோவனிடமிருந்து வசனங்களை வாங்கி வருவது, அதை நடிகர் நடிகைகளுக்கு ஏற்ற இறக்கத்துடன் பாவனைகளோடு படித்து காண்பித்து அவர்களுக்கு நடிப்பு பயிற்சி தருவது எல்லாம் துணை டைரக்டர் சகஸ்ரநாமன் வேலையாக இருந்தது. கண்ணகி படத்தில் பி யு சின்னப்பா தன்னுடைய நடிப்பில் வித்தியாசத்தை காண்பித்திருந்தார். துறவு கோலத்தில் பதினைந்து வயது ஜீவரத்தினம் நடித்தார். அவர் கண்ணம்பாவை சின்னப்பாவை பார்த்து மகனே மகளே என்று அழைக்கும் காட்சிகள் வந்தபோது தியேட்டர்களில் சிரிப்பலை பாய்ந்தது. ஒரு சின்ன பெண் அவர்களை அப்பா அம்மா மகனே என்பதா என்று. இவையெல்லாம் கடந்து படம் மாபெரும் வெற்றி பெற இந்த படத்தின் கதைதான் காரணம். கண்ணகியின் கதை சுருக்கம்: வைர வியாபாரியான கோவலனும் மனைவி கண்ணகியும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வு வாழ்ந்து வருகிறார்கள். இந்திர விழாவில் மாதவி என்னும் நாட்டிய பேரழகியை கண்டதும் கோவலன் காதல் கொள்கிறான். கண்ணகியை பிரிந்து மாதவி வீடே கதி என்று கிடக்கின்றான். அவர்களின் காதலுக்கும் அடையாளமாக மணிமேகலை மகளாக பிறக்கின்றாள். ஒரு கட்டத்தில் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிணக்கு வந்து சண்டை வந்து பிரிகிறார்கள். மாதவியை விட்டு கண்ணகியை நாடி வருகின்றான் கோவலன். செல்வம் இழந்து செல்வாக்கு இழந்து இனி அந்த ஊரில் வாழ்வதை விட ஒரு வைர வியாபாரியாக பேசப்பட்ட கோவலன் நொடித்து போய் கிடக்கின்ற இந்த சூழ்நிலையில் தன் கால் சிலம்பை விற்று பொருளீட்டி வாழலாம் என்று மதுரைக்கு செல்கிறார்கள். கவுந்தியடிகள் வழித்துணையாக வருகிறார்.
மதுரையில் இஞ்சி பத்தனால் வஞ்சிக்கப்பட்ட கோவலன் குற்றவாளியாகி கொலை செய்யப்படுகின்றான். என் கணவன் கள்வன் இல்லை, மன்னர் நீயே கள்வன் என்று ஆக்ரோஷமாக கண்ணகி சபையில் தன்னுடைய கால் சிலம்பை ஒடித்து அனல் பறக்கும் வசனங்களை பேசி தீ பரவட்டும் என்று வசனம் பேசுகின்றாள், சாபமிடுகின்றாள். மதுரை தீப்பற்றி எரிகிறது. மதுரை எரிந்து அழிவதைக் கண்டு கண்ணகியும் கலங்குகின்றாள். இந்த நகரத்தை தீக்கிரையாக்க நான் யார் என்கின்றாள் கண்ணகி. கண்ணகியை பார்த்து நீதான் பார்வதி தேவி என்று திடுக்கிட்டு சொல்கின்றார் சிவபெருமான். முன்னொரு காலத்தில் சிவன் பெரிதா சக்தி பெரிதா என்ற சண்டை வந்தது. துர்க்கை கோயில் சிலையாக சக்தி சபிக்கப்பட்டாள். வணியன் ஒருவன் அதற்கு உயிர் விளக்கேற்றியதால் அவனது தலையை அரசன் துண்டிக்கின்றான். துர்க்கை மறுபிறவி எடுத்து கண்ணகி ஆகிறாள். அரசனது தலையை பழிக்கு பழியாக துண்டிக்கின்றாள். இதன் பிற்பகுதி மட்டும் சிலப்பதிகாரத்துள் சொல்லப்படாத கதை. கண்ணகி கதையை இப்படியாக கற்பனையில் நனைத்து அழகாக கதையாக கொடுத்தவர் இளங்கோவன், வசனகர்த்தா இளங்கோவன். கண்ணகி இன்றும் பேசப்படும் மிகப்பெரிய காவியமாக திரைப்படம் அமைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.